அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் சிஎம்எஸ்ஸின் அன்பான வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். ஏற்கனவே உங்களுக்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாமக்கல்லில் ஒரு கூட்டம் நடத்தப்படுகிறது என்பதை உங்களுக்கு தகவலாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் அத்தனை பேர்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நான் கோரிக்கையும் வேண்டுகோளும் வைத்து வைக்கிறேன். நீங்கள் வருவீர்கள் என்று நம்புகிறேன். நமக்கு வேண்டிய சலுகைகள் கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாக நாம் ஒற்றுமையுடன் கூடிய கட்டுக்கோப்பை நாம் காட்ட வேண்டும். நமக்குரிய வாக்கு வங்கியை எந்தெந்த தொகுதியில் நமக்கு கணிசமான வாக்குகள் இருக்கிறதோ அந்தந்த தொகுதியில் உள்ள நமது வாக்கு வங்கியை வெளிப்படுத்த வேண்டும். அதுவும் இல்லாமல் அரசியலில் நாம் அடியெடுத்து வைக்க வேண்டும்.
சட்டமன்றம் என்பதெல்லாம் கெட்ட வார்த்தையா? நீ சாட்டையெடு சவுக்கையெடு ஜாதி குறும்பரே. குறும்பரினம் குறும்பரினம் துணிந்து நிற்படா, நாம் ஆள வந்த அரசனிடம் துணிந்து சொல்லடா.
அரசியலில் நாம் போட்டியிட வேண்டும். அரசியலில் போட்டியிட்டால்தான் நமது செல்வாக்கு என்ன, நமது பலம் என்ன, நமது பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் அத்தனை பேர்களும் நமக்குண்டான சலுகைகள் எஸ்டி சான்றிதழ் முதற்கொண்டு, எஸ்டி சான்று கிடைப்பது முதற்கொண்டு நமக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் அத்தனையும் பெற வேண்டுமானால் நாம் நமது ஒற்றுமையையும் வாக்கு வங்கியும் மற்றவர்களுக்கு எடுத்து காட்ட வேண்டும். அரசியல் கட்சிகள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வருகை தந்து என்ன செய்வது என்ற உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து அதன்படி செயல்படு செயல்பட நாம் முனைவோம் என்று கூறிக்கொள்கிறேன்.